நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். திண்டுக்கல்லில் மொஹரம் திருநாளை முன்னிட்டு மத நல்லிணக்க கந்தூரி விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களின் வருட பிறப்பாகவும் ஆசேன் உசேன் நினைவு தினத்தையும் இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். இஸ்லாமியர்கள் முக்கிய தினமான இந்த மொஹரம் பண்டிகையை திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு பள்ளிவாசல் ஜமாத் சார்பாக இந்த மொஹரம் திருநாளை மத நல்லிணக்க நாளாக நினைவு கூர்ந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் 500 கிலோ அரிசி, 300 கிலோ கத்திரிக்காய், 100 கிலோ தக்காளி, 75 கிலோ இஞ்சி பூண்டு உள்ளிட்டவைகளை கொண்டு கந்தூரி எனப்படும் அன்னதானமானது தயாரிக்கப்பட்டது. இந்த விழாவில் ரவுண்ட் ரோடு புதூர், அனுமந்த நகர், பாலகிருஷ்ணாபுரம், மாசிலாமணிபுரம், நாகல் நகர், வேடப்பட்டி, குள்ளம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோர் ஜாதி மத பேதமின்றி அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர்.